யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு வீதியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராமு பத்மநாதன் அவர்கள் பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ராமு சின்னம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கந்தையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், கண்மணி அவர்களின் பாசமிகு கணவரும், அன்னலட்சுமி, காலம் சென்ற ரீட்டா ஆகியோரின் பாசமிகு சகோதரரும், பிரமானந்தர், கேதீஸ்வரி, சர்வானந்தர், சிவானந்தர், விக்னேஸ்வரி, காலம் சென்ற வீஷ்மானந்தர் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், கேதீஸ்வரி, கதிர்காமநாதன், கௌசலகுமாரி, கௌசல்யா, சிவராஜா, சந்திரன், ஜெயா, சின்னராசு, ஸ்ரீ, ஆண்டன், தேவி, பபா, அமலன், அலன், காலம் சென்ற பவி ஆகியோரின் அன்பு மாமனாரும், விஷ்ணுபிரியா, விஷ்ணுகா, பிரணவன், நிந்துஜா, பிருந்தன், மாதுஷன், ஜஹானா, நிலா, கஜமுகன், சபேசன், சாயினி, சரண்யா ஆகியோரின் பாசமிகு பேரனும், மாயா, ஐரா, அயன், ஐ ஐன் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.